அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. அப்படி நாளைய நாளில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதி வைகாசி மாதத்தின் பத்தாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் நமக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய இருபத்தி நாலு அப்படிங்கிற எண் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா எங்கே பெருமாள் வழிபாடு முறையாக பண்ணுறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயாரை அதிதேவதையாக கொண்டவங்கன்னு பார்க்கும்போது சுக்கிர பகவானை வந்து சொல்லலாம். கரெக்டாக இன்றைக்கி சுக்கிரனுக்கு உரிய இந்த இருபத்தி நாலுங்கிற தேதியில் பெருமாளுக்குரிய சனிக்கிழமை இருக்குது. அடுத்து நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நமக்கு வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த பிரதோஷம் வருங்க. அதிலும் தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்கள், நோய்கள், கவலைகள், வறுமை நிலை எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமை நாளில் இந்த பிரதோஷம் வர்றதுனால இதை வந்து நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சனிக்கிழமை பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு செஞ்சால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து பத்து நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அப்போ தான் அதனுடைய அற்புதம் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்காத வரைக்கும் அது சாதாரணமாக தான் தோணும். அதாவது சனி பிரதோஷம்னா நம்ம கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் போனால் இவ்வளவு நல்லதா அப்படிங்கிறத நீங்கள் அந்த பதிவை பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, சக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், வறுமை நிலை எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளான ஒரு பரிகாரம் குறித்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்போதுமே நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறத ரெகுலராகவே போட்டுட்டு வருவோம். ஏன் நேற்று கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதாவது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு விதை சேர்த்து குளிங்கன்னு போட்டிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் குளிக்கும்போது அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அதே போல தான் இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாளில் நம்ம குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் செய்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் தான். அந்த ஒரு பொருள் போதும் நம்மளுடைய தீராத பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கிடும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடிய தன்மை கொண்டது. கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது.
இந்த கல்லுப்பை தான் நாம் இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, அதை ஒரு பக்கெட் அளவுக்கு வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த தண்ணியில் இந்த கல்லுப்பை வந்து போட்டுருங்க. அடுத்ததாக ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய வடிவம் போன்றே தோன்றும். எப்போதுமே நம்மளுடைய சேனலில் இந்த சிம்பல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. புதுசாக நிறைய பேர் சேர்ந்துருக்கீங்க இல்லையா, நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து சக்தி வாய்ந்த சிவபெருமானுக்கு உரிய ஒரு சிம்பல்னு சொல்லாங்க. இது நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த சிம்பலை தண்ணியினுடைய மேற்பரப்பில் நீங்கள் வரைஞ்சிக்கிறது நல்லது. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி தலைக்கு குளிக்கிறதோ உடம்பு குளிக்கிறதோ வந்து பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்கள் கணவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் அவர் விருப்பப்பட்டாருன்னா அவரே இந்த சிம்பலை வந்து வரைஞ்சிக்கிட்டோம். இல்லைன்னா நீங்களே தண்ணீரினுடைய மேற்பரப்பில் இந்த சிம்பலை வந்து வரைஞ்சிருங்க. கல்லுப்பையும் நீங்களே போட்டுருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா போதும். ஒருவேளை இந்த வீடியோவை நாளைக்கு லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளிச்ச அப்புறம் தான் பார்க்குறீங்கும்போது நீங்கள் மாலை வேளையில் நாளை கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் இது போல் ஒரு குளியலை எடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் போயிட்டு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இது போல் தண்ணீர் ரெடி பண்ணி முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீப முறை குறித்து பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம தீபம் ஏற்றுவதை காட்டிலும் வீட்டில் இது போல் விசேஷமான நாட்கள் வரும்போது விசேஷ தீபம் நம்ம ஏற்றும்போது அற்புதமான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அப்படி பார்க்கும்போது இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு வீட்டில் நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அதே மாதிரி ஒரு தீபம் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது வாழ்க்கையில் இருக்கிற அந்த இம்மை நிலை வறுமை நிலை இது எல்லாமே வந்துட்டு மாறும். இதுக்கு நமக்கு தேவையானது பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த தட்டை சுத்தம் பண்ணிட்டு சுற்றிலையும் வந்து சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிற மண்ணகலே நீங்கள் இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். க்ளீன் பண்ணிட்டு புதுசாக சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் இந்த தட்டில் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிற அரிசியவே வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இலை தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அரச இலை. இந்த அரச இலையை பயன்படுத்தி நம்ம தீபம் ஏற்றும் போது அரசு வேலை கிடைக்கும், மேலும் குழந்தை பாக்கியம் உண்டாகும், நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும், அரச வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் சனிக்கிழமை நாளில் இந்த அரச இலையை நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு தீபம் ஏற்றினாலும் உங்களுடைய விருப்பம் தான், ரெண்டு தீபம் ஏற்றுறதுனாலும் தாராளமாக ஏற்றலாம். இப்போ இந்த அரச இலை ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அது நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதனுடைய நுனி பகுதியில் சந்தன குங்குமம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த இலையை வந்து அந்த அரிசி மேலே நீங்கள் வச்சுருங்க. என்னுடைய நுனிப்பகுதி வந்து கிழக்கு பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ இருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச வெளியே இந்த அகல் விளக்கு, இந்த அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நெய் ஊற்றணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, நல்லெண்ணெயே போதும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பஞ்சு திரியை போட்டு இந்த நுனிப்பகுதியை பார்த்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நுனிப்பகுதி கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கிறதுனால தீபமும் வடக்கு அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் நாம் ஏற்றி வைப்போம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிடுங்க. இப்போ இந்த தீபத்தை பார்த்த மாதிரியே சிவபெருமானை நீங்கள் மனசில் நினச்சிட்டு, இல்லை உங்கள் வீட்டில் லிங்கம் வச்சு வழிபாடு செய்கிறீங்கும் போது அதுக்கு அபிஷேகமும் செஞ்சுட்டு மனதார வந்து வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், அரச வாழ்க்கை அமையணும்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த நேரத்தில் சிவபெருமான் மந்திரங்கள் உங்களுக்கு எது தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன் பிறகு நீங்கள் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி இதெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். பிரசாதமாக நீங்கள் வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் பால் வச்சிங்க அப்படின்னா கூட போதும். இப்போ அந்த விளக்குல ஊற்றுனா நல்லெண்ணெய் குறைஞ்ச சமயத்தில் நீங்களே ஒரு பூவின் காம்பை கொண்டு இதை நீங்கள் குளிர வச்சுருங்க. அதன் பிறகு இந்த விளக்கை எடுத்து நீங்கள் தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ இதுக்கு கீழே அரிசி போட்டு வச்சோம் பாருங்கள். இந்த கைப்பிடி அரிசியும் நீங்கள் பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ அல்லது பசுமாட்டிற்கோ வந்து தானமாக கொடுக்கறது சிறப்பு. எப்போதுமே பிரதோஷத்தன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சின்ன அளவு தானம்னாலும் அது மிகப்பெரிய பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் அதே மாதிரி வந்து தானம் பண்ணிடுங்க. இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மாலை பிரதோஷ வேளையான நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள அந்த நேரத்தில் தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுக்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் சாதாரணமாக சிவபெருமான் வழிபாடு அந்தி நேரத்தில் செய்கிறீங்க இல்லையா, அதுக்குண்டான பலன் தான் கிடைக்கும். பிரதோஷ பலன் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன அந்த நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி இல்லைன்னா ஆறு முப்பது இந்த ரெண்டு டைமை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டமும் நீங்கும், பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கும், கவலைகள் நீங்கும், நோய் நொடிகள் நீங்கும், அற்புதமான பணவரவு ஏற்படும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.